நீங்கள் உங்களை செதுக்கி முன்னேறியே ஆக வேண்டும் என உங்களுக்காக நேரம் ஒதுக்கி பொறுமைசாலிதான் நான் குழுவில் இணைந்துள்ள உங்கள் ஒவ்வொருவருக்கும் மனதார பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். முதல் மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் முழுவதும் நாம் எப்படி இந்த குழுவில் பயணிக்க இருக்கிறோம் என்பதே இந்த காணொளியின் நோக்கம். சரி, காலை முதல் இரவு படுக்கும் வரை நாம் எத்தனை தடவை பொறுமை இழந்திருக்கிறோம் என்பதை மனதில் கணக்கெடுத்துக்கொண்டு இரவில் படுப்பதற்கு முன் பொறுமை இழந்த எண்ணிக்கையை குழுவில் பதிப்பிட வேண்டும். அப்படி என்றால் என்ன? முதல் விஷயம், காலையிலிருந்து இரவு வரை நாம் எத்தனை தடவை கோபப்பட்டு குறை சொல்லி அல்லது திட்டியிருக்கிறோம் அல்லது எனது துன்ப உணர்வை வெளிப்படுத்தி இருக்கிறோம். 10 தடவை சொல்லிய பிறகும் காலை 8 மணிக்கு காலை உணவு தயாராகவில்லை என மனைவியிடம் கோபம் வந்துவிட்டது. இது பொறுமை இழந்த எண்ணிக்கை 1. இது விஷயமாக 3 நிமிடங்கள் காட்டு கத்து கத்திய பிறகு சாப்பிட உட்கார்ந்த பிறகு சாம்பாரில் உப்பு இல்லை என கோபம் வந்துவிட்டது என்றால் பொறுமை இழந்த எண்ணிக்கை இப்பொழுது 2. அலுவலகத்தில் கூட வேலை செய்பவர் ஃபோன் செய்து பேசிக்கொண்டிருந்த போது இது கூட தெரியாதா சார் உங்களுக்கு என கோபம் வந்துவிட்டது என்றால் பொறுமை இழந்த எண்ணிக்கை இப்பொழுது 3. இப்படி காலை முதல் இரவு தூங்கும் வரை எத்தனை தடவை பொறுமை இழந்து கோபப்பட்டிருக்கிறோம் என்ற எண்ணிக்கையை அந்த அப்ளிகேஷன் சாஃப்ட்வேரில் நீங்கள் பதிவிட வேண்டும். இது முதல் நிலை.
இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் நாம் எந்த நிலையில் பொறுமை இழந்திருக்கிறோம் என்பதை மட்டும் பதிவிட வேண்டும். மே மாதம் முதல் பொறுமை இழந்த எண்ணிக்கையை குறைக்க நாம் எப்படி முயற்சி செய்ய வேண்டும் என்பதை பற்றிய உபாயங்கள் கொடுக்கப்படும். நன்றி, வாழ்க வளமுடன்.